Hello viewers, welcome to my YouTube channel. நம்ம கடந்த வீடியோஸ்லேருந்து நம்ம மெய்யெழுத்துக்களை, இந்தியனுடைய மெய்யெழுத்துக்கள் குறித்து ஒவ்வொன்றா தனித்தனியாக பொறுமையாக நிதானமாக பார்த்துட்ருக்கோம். ஸோ பேசிக் லெவலிருந்து, அடிப்படையிலிருந்து நல்லா எளிமையாக டெப்த்தாக நிதானமாக நான் நல்லா கற்றுக்கணுங்க, பர்மனெண்ட்டாக நான் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகவே இந்த வீடியோஸ் நான் போட்டுட்ருக்கேன். அதுவும் இல்லாமல் இதை நீங்கள் கற்றுக்கும் பொழுது உங்களால் ஈஸியாக பேசிட முடியும். பர்மனெண்ட்டாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பக்காவாக ஹிந்தியில் பேச ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்குற எழுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பா. ஓகேங்களா? எப்படி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி தா பார்த்தோம், தாலே நாலு வகையான தா இருந்ததோ அதே மாதிரி பாவுலையும் நாலு வகையான பா இருக்குது. பஃபா பப்பா அப்படின்னு இருக்கும். இந்த பா வந்து எழுதுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். பாருங்கள் எப்படி எழுதுறதுன்னு. ஜஸ்ட்டு you மாதிரி போட்டு கீழே கோடு இழுத்து விட்டுருங்க, அல்லது பூ, தமிழ் வந்து பூன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? யூ மாதிரி போட்டு கீழே கோடு இழுத்து விட்டுறீங்க, அல்லது பூ பூ போட்டு விட்டீங்க அப்படின்னா தமிழில் எழுத்துக்கு எழுத்துல ஒரு எழுத்து இருக்குது இந்த மாதிரி, சரிங்களா? அதை போட்டு மேலே கோடு போட்டு விட்டீங்க அப்படின்னா இது வந்து பா, நார்மல் பா, சரிங்களா? இது வந்து நார்மல் பா, ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். அடுத்தது ரெண்டாவது ஃபா. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபான்னு சொல்லணும், சரிங்களா? அது ஃபானா ஒன்றுமே இல்லைங்க, ஒரு கோடு போட்டு அப்படி டிக் பண்ணி விட்டுருங்க, அவ்வளோதான். ஒன்றுமே இல்லைங்க, ஜஸ்ட் ஒரு டிக் பண்ணி விட்டுட்டீங்கன்னா இதுதான் வந்து ஃபா. இது வந்து ஜஸ்ட் எழுத்து வடிவில் ஈஸியாக எழுதுறதுக்காக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். பஃபா, சரிங்களா? பஃபா. அடுத்தது மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது பா எப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் டி இருக்குல்லங்க, ஏபிசிடி, டி போட்டு விட்டு உள்ள ஒரு கோடு போட்டு விட்டுறீங்க, அவ்வளோதாங்க. உள்ள ஒரு கோடு போட்டு விட்டு மேலே ஒரு கோடு போட்டு விட்டீங்க அப்படின்னா இதுதான் வந்து பா. ஓகேங்களா? டி போட்டு விட்டு உள்ள ஒரு கோடு போட்டு விட்டீங்க அப்படின்னா இதுதான் வந்து பா. ஓகேங்களா? அடுத்தது பா எப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க, வா இருக்குல்ல, தமிழில் வா போடுறோம்ல, இது என்னங்க வா போடுறோம்ல, இது இப்படி போட்டு விட்டுருங்க. இது ஆ மாதிரியும் தெரியும் உங்களுக்கு சில நேரங்களில். இதுதான் வந்து பா, சரிங்களா? பா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மறுபடியும் உங்கள்கிட்ட போட்டு காட்டுறேன் பாருங்க. அப்படி ஒரு சுழிச்சு விட்டு இப்படி போட்டு விட்டீங்க அப்படின்னா இதுதான் வந்து பா. இது நீங்கள் தமிழில் வா மாதிரியும் போட்டாலும் சரி, அல்லது லைட்டாக சின்னதாக இங்கே சு சுழிச்சு விட்டு ஆ மாதிரி போட்டாலும் சரி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டீங்க அப்படின்னா இதுதான் வந்து பா. அப்போ பஃபா பப் பப் பா. ஓகேங்களா? ஒன்றுக்கு ரெண்டு முறை நீங்கள் உச்சரித்து பாருங்க, பஃபா பப்பா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டு முறை எழுதிட்டீங்கன்னா இந்த எழுத்து வந்து உங்களுக்கு மனசில் பதிஞ்சிரும். ஸோ இதிலிருந்து உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் உங்களுக்கு உங்களுக்கு நான் உங்களுக்கு போட்டுடுறேன், நீங்கள் அதில் செக் பண்ணி பார்த்துங்க. அதாவது பப்பா, பிப்பி, புப்பு, பே, பை, பொப்போ அப்படி வருது இல்லைங்க, அந்த எழுத்துக்களெல்லாம் எப்படி வருதுங்கிறத நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், ஸ்க்ரீன்ஷாட்டில் போடுறேன், அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ இதில் இருந்து இந்த எழுத்துக்கள்ல இருந்து எப்படி வார்த்தைகள் உருவாகுது அப்படிங்கிறத நாம் என்ன பண்ணலாங்க, நம்ம பார்க்கலாம். பாருங்க, இதுவும் வந்து ரொம்ப சிம்பிள் தான். பாருங்க, இது என்னங்க, பாங்களா? இது வந்து பா. ஓகேங்களா? இது பாருங்க, இது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். கா. கா வந்து இப்படி முழுசாக எட்டாம் நம்பரை முழுசாக போட்டிங்கன்னா என்னங்க உங்களுக்கு கா. ஆனால் முழுசாக போடாமல் பாதி மட்டும் விட்டுருங்க, பாதி மட்டும் விட்டுருங்க. நான் என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது அதே மாதிரி முழுசாக கா போட்டுவிட்டு கால் வாங்கிட்டுனா பக் பா இக்கா பக்கா. கேள்விப்பட்டிருக்கீங்களா? பக்கானா பக்கா, ஷூர். பக்கானா பக்காவாக பண்ணுறான் பாருங்க சொல்கிறோம்ல, பக்கா வருவேன், கண்டிப்பாக வருவேன், கண்டிப்பான அர்த்தம். பக்கானா கண்டிப்பான அர்த்தம். அப்போ இந்த இடத்துல முழு எழுத்து எழுதாமல் பாதி எழுத்து மட்டும் ஹிந்தியில் எழுதணும்னா அது புள்ளி வச்சு எழுத்தா மெய் எழுத்தா நம்ம என்ன பண்ணணுங்க, படிக்கணும். அப்போ பக்கா பாருங்க, இப்படிதான் வந்து வார்த்தைகள் என்ன ஆகுதுன்னா ஹிந்தியில உருவாகுது. அடுத்தது பாருங்க, இன்னொரு வார்த்தையை நம்ம பார்க்கலாம். இது என்னங்க? பா. கால் வாங்குறீங்க, பா. அடுத்து இது ஏற்கனவே நம்ம பார்த்தது தான், ஏற்கனவே நம்ம பார்த்தது தான் இது. இ இப்படி போட்டால் இ, பாய். பாய் அப்படின்னா சகோதரன் அர்த்தம். சரிங்களா? சோ சோட்டா பாய், படா பாய், படே பாய் அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. சரி, சரிங்களா? பாய் அப்படின்னா சகோதரன் அப்படின்னு அர்த்தம். இப்படிதான் வந்து என்ன ஆகுதுன்னா வார்த்தைகள் உருவாகுது. அடுத்தது பாருங்க, மூணாவது பா, சாரி இது வந்து பே. அடுத்தது இது ஏற்கனவே பார்த்த டா, டா பேட்டா. பேட்டானா மகன் அர்த்தம், பேட்டினா மகள்னு அர்த்தம். ஓகேங்களா? இதான் வந்து இப்படிதான் என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு எழுத்துக்கள் உருவாகுது. ஸோ இந்த மாதிரி நீங்களே என்ன பண்ணுங்க, ஏற்கனவே நம்ம படிச்சோம் தெரியுங்களா, அ ஆ இ ஈ, அதிலிருந்து கா பார்த்தோம், அடுத்தது வந்து சா பார்த்தோம், டா பார்த்தோம், தா பார்த்தோம், இப்போ பாவம் பார்த்தோம். இந்த எழுத்துக்கள் எல்லாம் வச்சு, இந்த உயிர்மெய் எழுத்துக்கள்லாம் வச்சு எப்படி வந்து வார்த்தைகள் உருவாகுதுன்ட்டு நீங்களே என்ன பண்ணுங்க, எழுதி பாருங்க. முடிஞ்ச கமெண்ட்ல கூட என்ன பண்ணுங்க, நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இப்படி நீங்க ஒண்ணுக்கு ரெண்டு முறை நீங்க எழுதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக என்ன ஆயிரும்னா உங்களுக்கு மனசுல நின்றும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எங்கே போனாலும் சரி, ஹிந்தி பேசுறதும் சரி, அதை பார்க்குறதும் சரி, எழுதுறதும் சரி, ரொம்ப ஈஸியாக. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க.